ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்குங்க? இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, எங்கள் குட்டி பாப்பா என்ன பண்ணுற ஒரு வேலை பண்ணா ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் உங்களுக்கு வீடியோ எடுக்க என்னால் முடியல, அதனால் நான் வாயிலே சொல்லலாம்னு நினைக்கிறேன். இவன் அவங்க அண்ணனை வந்து அவங்க அக்கா அடிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இவன் அழுந்துட்டே வந்தான். அதுக்கு அழாதடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை அவன் ட்ரெஸ்ஸு துணியை எடுத்து அவங்க அண்ணன் கண்ணை தொடச்சி தொடச்சி விட்றா ஃப்ரெண்ட்ஸ். இந்த வயசுக்கே இவ அவங்க அண்ணன் அழுவுறதை தாங்க முடியாமல் கத்துறா, அழுவுறா. அவனை அழுவாதடா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணெல்லாம் எடுத்து துணியெல்லாம் எடுத்து கண்ணெல்லாம் தொடச்சி விட்றா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் போல இருக்குது. பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடெல்லாம், ஊசி மாத்திரையிலே முத்தி போனதுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தகுந்த மாதிரியே இவ அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறா. அவங்க அண்ணன் அழுகுறதை இவளால் தாங்கிக்கவே முடியலையாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பாப்பாவை பிடிச்சிருக்குன்னா எங்களோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பாப்பா பண்ணுறத நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன், முடிஞ்சால் எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.